Showers of blessing, showers of blessing we need. Mercy drops on us are falling, but for showers we plead. There shall be showers of blessing, rushing, reviving again. Over the hills and the valley, sound of abundance of rain. Showers of blessing, showers of blessing we need. Showers of blessing we need. Mercy drops us are falling, but for showers we blessing. Showers of blessing, showers of blessing we need. Mercy drops us are falling.
ஆமென். ஹalleluya. நம் நடுவிலே பிரசன்னமாகி இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக. ஹalleluya. தெரிந்த ஒரு பாடல், ஆனந்தமாக நாம் ஆர்ப்பரிப்போமே. ஆமென். அளவில்லா கிருபை பெரிதல்லவோ என்கிற பாடலை பாடி நம்முடைய கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், உயர்த்துவோம், ஆராதிப்போம். ஜீசஸ். கருணையாய் இதுவரை,
கைவிடாமலே கண்மணி போல் என்னை காத்தாரே. கவலைகள் போக்கி கண்ணீர் துடைத்த தேவனை ஸ்தோத்தரி. பொங்கிடுதே உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. அல்லேலூயா. பொங்கிடுதே உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே.
யோர்தானை கடந்தோம் அவருடைய பலத்தினால், எரிகோவை தகர்த்தோம் அவர் துதியினால். நம்மை நடத்தி வந்திருக்கிறது. அவருடைய பலத்தினால் யோர்தானை கடந்து வந்திருக்கிறோம். துதியினால் எரிகோவை அவர் வாக்குத்தத்தத்தின்படி வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். அவர் கிருபைகளை தந்திருக்கிறார். ஆமென். கிருபை தந்து அவர் நம்மை சோர்ந்து போகாமல், நம்முடைய பாதங்கள் வழி விலகி போகாமல், ஆமென், நம்முடைய கிருபையை தந்து, ஆமென், அவர் தொடர்ந்து நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆமென் மெய் விவாக ஆராதனையிலே தேவன் நம்மை, நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளை இதுவரை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இனிமேலும் நம்முடைய பிள்ளைகளை நடத்துவார். உன் பிள்ளைகளை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று அந்த வனாந்தரத்திலே தவித்து அலைந்து திரிந்த ஆகாருக்கு கர்த்தர் வாக்கு பண்ணி அந்த ஆகாருடைய சந்ததியாகிய இஸ்மவேலை ஆசீர்வதித்தது உண்மையானால், ஆமென், இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் புதிய உடன்படிக்கை.
தேவா உமக்கே துதியும் கனமும் எல்லாம் உமக்கே தேவா உமக்கே. கிருபைகள் என்னில் பெருகச் செய்தீரே ஸ்தோத்திரம். உம் கரங்களால் என்னை காத்துக் கொண்டீரே ஸ்தோத்திரம். கிருபைகள் என்னில் பெருகச் செய்தீரே ஸ்தோத்திரம். உம் கரங்களால் என்னை காத்துக் கொண்டீரே ஸ்தோத்திரம். துதியும் கனமும் எல்லாம் உமக்கே தேவா உமக்கே. துதியும் கனமும் எல்லாம் உமக்கே தேவா உமக்கே.
மனைவிக்கு தலையாயிருக்கிறார். அவரே சரீரத்துக்கும் இரட்சகராயிருக்கிறார். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். புருஷர்களே, உங்கள் மனைவி அதற்காக ஒப்பு கொடுத்தார். அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரமாக பாவித்து அவைகளில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான். தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே. கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாயும்.
ஸ்டீபன் மாணிக்கம் அவர்கள் முன்பாக வந்து சங்கீதம் 45ஆம் அதிகாரம் 1வது வசனம் முதல் 11வது வசனம் வரை வாசிப்பார்கள். பாஸ்டர் ஸ்டீபன் மாணிக்கம்.
ஜனங்களுக்கு செய்ததை காட்டிலும் உங்களை கொண்டும் செய்வாராக என்று வாழ்த்தி ஆசீர்வதித்து என் வாழ்த்து செய்தியை முடித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நல்ல வாழ்த்து செய்தியை கொடுத்த அருமையான போதகர் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது மிக முக்கியமான நேரத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை கொடுப்பதற்காக இந்திய தேவ சபையின் மாநில ஓவர்சியர் சென்னை தமிழ்நாடு அவர்கள் நம் நடுவில் இருப்பது ஒரு மிகுந்த ஒரு பாக்கியம். அருமையாக அறிமுகப்படுத்தி வைப்பார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கூடி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் போதகர் அவர்களையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்துகிறேன்.
இந்த நல்ல நாளை மிகவும் ஆவலோடு கூட தேவ சபை ஜெபத்தோடு கூட எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இதோ இன்றைக்கு சந்தோஷ இருதயத்தோடு கூட நாம் எல்லாரும் கடந்து வர தேவன் கிருபை செய்தார். அதற்காக நம்ம எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அருமையாய் தேவ சமூகத்திலே கூடியிருக்கிற இந்த சபையின் போதகர், இதை அழகாய் நடத்தி கொண்டிருக்கிற தேவனுடைய தாசன் அவர்களுக்கும், எனக்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தைகளை வாழ்த்துதல்களோடு கூட பகிர்ந்து கொண்ட தேவனுடைய தாசர்களுக்கும், எங்களுடைய இந்திய தேவ சபையை சார்ந்த அனைத்து போதகர்களுக்கும், pastor Samson Sundarraj, pastor Abraham, pastor Raviraj, pastor Stephen Manickam இவர்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். உங்கள் நடுவில் இருக்கிறது எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். அருமையான பாஸ்டர் ராஜகுமார் அவர்கள் தேவ சபையிலே மிகவும் வைராக்கியத்தவர்கள். அவர்களை இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக.
அங்கே களக்காடு பகுதியிலே தேவ சபைக்கென்று ஒரு அருமையான நிலப்பரப்பு இருக்கிறது. அதை நாங்கள் கன்வென்ஷன் சென்டராக உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதிலே தன்னுடைய முழு ஜீவனையும் கொடுத்து பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற பாஸ்டர் ராஜ்குமார் அவர்களுக்கு நாங்கள் எப்படி நன்றி சொல்வோம் என்று சொல்லி தெரியாது. அவருடைய பிஸி ஸ்கெட்யூலில் நேற்றைக்கு வரைக்கும் அந்த கிரவுண்டில் நின்று வேலை செய்து கொண்டு தன்னுடைய மகனுடைய திருமண காரியங்களையும் அவர்கள் இரண்டாம் பட்சமாக வைத்துதான் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. கர்த்தர்தாமே அவரையும் பாஸ்டர் அம்மாவையும்.
துணை பிரியாத தோகை இல்லாத சுபமன மகளிவர் இருப்போது மனமுறையோடு வசனம் விடாது வந்தனருமனருள் பெறவேது. நல்ல மனவாழ்வு புவி வாழ்வினில் வாழ்வு மங்கள வாழ்வு வாழ்வினில் வாழ்வு மனவாழ்வு புவி வாழ்வினில் வாழ்வு மருவிய சோபன சுப வாழ்வு. இப்பொழுது என்னுடைய தகப்பனார் ரெவரண்ட் ஏ. கிறிஸ்துதாஸ் அவர்கள்.
கண்களை மூடி ஒரு ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தரும் உன்னதத்தில் வாசம் பண்ணுகிற எங்கள் அன்பின் பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளை உம்முடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம். தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக. இவ்வளவு நேரம் எங்களை நடத்துகிறீரப்பா. இந்த ரெண்டு பேரையும் சேர்க்கும்படி இப்பொழுது நாம் வந்திருக்கிறார்கள். ஆகையால் இவர்களை ஒருவரோடு ஒருவர் ஒழுங்கின்படி சேர்க்கக்கூடாத நியாயமான காரணத்தை யாராயிலும் சொல்லக்கூடுமானால் இப்பொழுது எழுத்தின் மூலம் அதை சொல்ல கடவர், சொல்லாவிட்டால் இனி ஒரு நாளும் சொல்லாதிருக்க கடவர். இப்போ ரெண்டு காரியம் உங்களுக்கு சொல்றேன். இப்பொழுது அருமையான ஆல்வின் அவருடைய தகப்பனார் பாஸ்டர் ராஜகுமார், அவருடைய மனைவி ரூத் மேரி அவர்கள் இங்கே இருக்கிறாங்க. ரூத்து குமாரி இருக்கிறாங்க. இவங்க முதலாவது இவங்களுடைய ஒப்பனை உங்களுக்கு முன்னால இந்த வீடியோ எல்லாம் தெரியணும். உங்களுடைய ஒப்புதலோடு இந்த திருமணத்தை நடத்துவதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். அருமையான பாஸ்டர் அம்மா, நீங்க கொஞ்சம் எழுந்துருங்க. இங்க வாங்க, இல்லைன்னா இங்க வாங்க வாங்க. நாகர்கோவில் தேரக்கால் புதூர்ல வசித்து வருகிற உங்களுக்கு நல்ல முழு சம்மதம் தானே? முழு சம்மதம் தானே? சோத்திரம் ஐயா, நல்லா பார்த்துக்கிடுங்க. அவங்க சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. சோத்திரம். சரி, ரொம்ப thanks. வாங்க, உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. வல்சா அங்க போயிட்டானோ? சரி வா, நல்லா. இது அவங்க அம்மா, இது அவளுடைய அண்ணன் ஏனோக்கு, இன்னொரு மகன் இளையவன் எபினேஸ், அவன் மண்டபத்துக்கு போயிட்டான்னு நினைக்கிறேன். இவரு எங்க குடும்பத்துல மூத்த அவன். இப்போ அவங்கள கூப்பிடணுமா? வர்க்கி செல்வம் ரெண்டு வருவாங்களே, அங்க போயிட்டாங்களோ? சரி, நிக்கானா கூப்பிடுங்க. சித்தப்பா பெரியப்பா நிக்கானா இல்லையோ? சரி, அவங்க அங்கே போயிருக்காங்க. சரி, வந்து அவருடைய புருஷனுடைய அண்ணன், என்னுடைய மனைவியுடைய அண்ணன், என் மனைவியுடைய அண்ணன். இவர்கள் இங்கே இருப்பது மிக்க மகிழ்ச்சி. இவர்கள் தான் இந்த பிள்ளைக்கு ரொம்ப முக்கிய காரணகர்த்தாக இருக்கிறாங்க. சோத்திரம் ஆண்டவருக்கு மகிமை உண்டாவது. வருஷா அருமையான சோத்திரம் ராஜகுமார் ரூத்துக்குமாரி அவர்களுடைய மகன் ஆல்வின், அவனை வந்து உன்னுடைய மகளுக்கு புருஷனாக நியமிப்பதற்கு உன்னுடைய வாய்மொழியை கேட்கிறேன். உனக்கு நல்ல முழு சம்மதம் தானே? ஏனோ அதான் உங்களுக்கெல்லாம் சம்மதம் தானே? சோத்திரம். கர்த்தர் நல்லவர், தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. போங்க. இப்போ இங்க கூடியிருக்கிற உங்களுக்கு கேட்கிறேன், இவர்கள் ரெண்டு பேரும் இணைக்கப்படுவதற்கு உங்களுக்கு திருச்சபை ரெண்டு குடும்பத்திற்கும் ரெண்டு சபைக்கும் எதையாகிலும் நியாயமான காரணங்கள் ஏதாயிலும் இருக்குமானால் நீங்கள் உங்களுடைய ஒப்புதலை நான் கேட்கிறேன். இவர்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பதற்கு நீங்கள் ஒரு சம்மதம் கொடுக்கணும். அல்லேலூயா. சம்மதம் தானே? கர்த்தர் நல்லவர், தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இப்பொழுது அருமையான பிள்ளைகள் உங்களில் யாராயிலும் அறிந்திருந்தால் அதை இப்பொழுதே அறிவிக்க வேண்டும் என்று உங்கள் இருவருக்கும் கட்டளை. உங்க ரெண்டு பேருக்கும் நாங்கள் கட்டளையிடுகிறது, உங்க ரெண்டு பேருக்கும் இந்த திருமணத்துல யாராயிலும் சேர்க்கப்படக்கூடாத காரணம் உண்டென்று உங்களில் அறிந்திருந்தால் அதை இப்பொழுதே அறிவிக்க வேண்டும் என்று உங்கள் இருவருக்கும் கட்டளையிடுகிறேன். ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் தானே?
இல்லை.
சோத்திரம். கர்த்தர் நல்லவர். இவர்களுக்கு ஒரு 2 மாசம் இருக்குமா? பேசி பேசி 2 மாசம் இருக்கும்ல. இவர்களுக்கு ஒழுங்கு செய்யப்பட்டு 2 மாதங்கள் இருக்கும். அதனால அவர்கள் 2 பேரும் நிறைய அந்த செல்போன், அவங்க 2 பேர்த்தையும் செல்போன் வாங்கி பார்க்கணும்னு வச்சிருக்கிறேன். முடிஞ்ச பிறகு நான் செய்ய வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருக்கு. 2 செல்போனையும் வாங்கி வேற 2 எண்ணம் கொடுக்கணும். சோதரம். நான் அது இப்போ ஏற்கனவே நல்ல இதாக ஆயிருக்கும். ஒரு மாதிரி இல்லாவிட்டால் ஆல்வின் ஆகிய நான் பிரிஸ்கில்லாவாகிய உம்முடன் பரிசுத்த விவாகத்தில் இணைக்கப்படுவதற்கு தடையான யாதொரு நியாயமான காரணத்தை அறியேன் என்று பயபக்தியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் என்று நீங்கள் ஆல்வின், நீங்க அந்த மைக் வாங்கி சொல்லுங்க.
ஆல்வினாகிய நான் பிரிஸ்கில்லாவாகிய
ஆல்வினாகிய நான் பிரிஸ்கில்லாவாகிய உம்முடன்
உம்முடன் பரிசுத்த விவாகத்தில் இணைக்கப்படுவதற்கு
பரிசுத்த விவாகத்தில் இணைக்கப்பட
தடையான இங்கிலீஷா?
தடையான கொஞ்சம் நல்லா சொல்லுங்க சார்.
சரி, தடையான யாதொரு நியாயமான காரணத்தையும் அறியேன் என்று பயபக்தியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தடையான யாதொரு நியாயமான காரணத்தையும் அறியேன் என்று பயபக்தியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரிஸ்கில்லா சொல்லுங்க. ஆல்வினாகிய நான், பிரிஸ்கில்லாகிய நான்
பிரிஸ்கில்லாவாகிய நான்
ஆல்வினாகிய உம்முடன்
ஆல்வினாகிய உம்முடன் பரிசுத்த விவாகத்தில் இணைக்கப்படுவதற்கு தடையான யாதொரு காரணத்தையும் அறியேன் என்று பயபக்தியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பரிசுத்த விவாகத்தில் இணைக்கப்படுவதற்கு தடையான யாதொரு காரணத்தையும் அறியேன் என்று பயபக்தியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆல்வின், நீ அருமையான மகள் பிரிஸ்கில்லாவை தேவ பிரமாணத்தின்படி பரிசுத்த திருமண நிலைமையில் ஒருமித்து வாழ இவளை உனக்கு விவாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு சுகத்திலும் துக்கத்திலும் இவளை நேசித்து ஆதரித்து கனப்படுத்தி காப்பாற்றி நீங்கள் இருவரும் உயிரோடு இருக்கும் அளவும் பிறர் முகம் பாராமல் இவளுக்கே கணவனாய் இருப்பாயா?
ஆம், இருப்பேன்.
பிரிஸ்கில்லாவாகி நீ தேவ பிரமாணத்தின்படி பரிசுத்த திருமண நிலைமையில் ஒருமித்து வாழ இவளை உனக்கு விவாக கணவனாக ஏற்றுக்கொண்டு இவனுக்கு கீழ்ப்படிந்து பணிவிடை செய்து சுகத்திலும் துக்கத்திலும் இவனை நேசித்து கனப்படுத்தி காப்பாற்றி நீங்கள் இருவரும் உயிரோடு இருக்கும் அளவு பிறர் முகம் பாராமல் இவனுக்கே மனைவியாக இருப்பாயா?
இருப்பேன்.
கைப்பிடித்துக் கொடுப்பவர் அருமையான தகப்பனார் ஸ்தானத்தில் அவருடைய பெரியப்பா அவர்கள் கரத்தை பிடித்து திருமணத்திற்கு அடையாளமாக மணமகனுடைய கரத்திலே கொடுப்பார்கள். சரி, கையை நீங்க விட்டுறாதீங்க ஆல்வின். சரி, கையை பிடிச்சிடுங்க, கையை பிடிச்சிடுங்க. நீங்க போயிருங்க, நீங்க போயிருங்க. நீங்க விட்டு விளையுங்க. எங்களுக்கு மேரேஜுக்கெல்லாம் அப்படிதான். என்னன்னா பொண்ணுக்கு கையில ஏதாவது வச்சிருப்பாங்க. ஆல்வின் ஆகிய நான் சொல்லுங்க,
ஆல்வினாகிய நான்
அவளை பார்த்தே சொல்லுங்க. என்ன ஏஞ்சல் பிரிஸ்கில்லாவாகிய உன்னை
ஏஞ்சல் பிரிஸ்கில்லாவாகிய உன்னை இன்று முதல் எனக்கு
இன்று முதல் எனக்கு விவாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு
விவாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு
தேவனுடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் அளவும் உன்னை நேசிக்கவும் ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன்.
தேவனுடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் அளவும் உன்னை நேசிக்கவும் ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன்.
ஏஞ்சல் பிரிஸ்கில்லாவாகிய நான்
ஏஞ்சல் பிரிஸ்கில்லாவாகிய நான்
ஆல்வினாகிய உம்மை இன்று முதல் எனக்கு விவாக கணவனாக ஏற்றுக்கொண்டு
ஆல்வினாகிய உம்மை இன்று முதல் எனக்கு விவாக கணவனாக ஏற்றுக்கொண்டு
தேவனுடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி
தேவனுடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும்
நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் அளவும் உம்மை நேசிக்கவும் ஆதரிக்கவும் உமக்கு கீழ்ப்படியவும் வாக்கு கொடுக்கிறேன்.
மரணம் நம்மை பிரிக்கும் அளவும் உம்மை நேசிக்கவும் ஆதரிக்கவும் உமக்கு கீழ்ப்படியவும் வாக்கு கொடுக்கிறேன்.
மனம் நீங்க பைபிள் சொல்லுங்க. நான் உன்னை திருமணம் பைபிள் மாற்றி முதலாவதாக கரம் பிடித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அவர்கள் பரிசுத்த வேத புஸ்தகத்தை ஒருவரை ஒருவர் மாற்றிக்கொண்டு அதிலும் அவர்கள் கணவன் மனைவி என்கிற ஸ்தானத்தில் வருவதற்கு அடையாளமாக ஏற்படுத்தப்படும். நீ ஒரு ஆள் கை உள்ள வச்சுக்கிட்டு இவன் கொடுக்கட்டும், ஆல்வின் கொடுக்கட்டும். இவர்கள் திருமணத்துக்கு அடையாளமாக முதலாவது கரம் பிடித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வேத புஸ்தகத்தை மாற்றியிருக்கிறார்கள். நான் உன்னை திருமணம் செய்வதற்கு அடையாளமாக
நான் உன்னை திருமணம் செய்வதற்கு அடையாளமாக உன் கையை பிடித்து
உன் கையை பிடித்து பரிசுத்த வேத புஸ்தகத்தை மாற்றி உன்னை என் விவாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு
பரிசுத்த வேதத்தை மாற்றி உன்னை என் விவாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு என் சரீரத்தினாலே உன்னை மேன்மைப்படுத்தி எனக்கு உண்டான உலக சொத்துக்களை எல்லாம் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கிறேன்.
என் சரீரத்தினாலே உன்னை மேன்மைப்படுத்தி எனக்கு உண்டான உலக சொத்துக்களை எல்லாம் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஆமென்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமென்.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். இவர்கள் தேவன் இணைத்த நான் சொல்லுகிறதை நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். யாரும் எழும்பி நிற்போம், எல்லாரும் எழும்பி நிற்போம். இப்பொழுது நீங்க அங்க திரும்பி நில்லுங்க, அங்க திரும்பி நில்லுங்க. கணவன் மனைவியாக தேவன் இணைத்த இவர்களை மனிதன் எவனும் பிரிக்காதிருக்க கடவன். ஆமென் சொல்லுவோம்.
ஆமென்.
தேவன் இணைத்த இவர்களை மனிதன் எவனும் பிரிக்காதிருக்க கடவன். ஆமென். அருமையான மகன் ஆல்வினையும் ஏஞ்சல் பிரிஸ்கில்லாவையும் இந்த பரிசுத்த விவாக நிலைமை ஒருமித்து வாழ சம்மதித்து தேவ சன்னதியிலே இந்த சபைக்கு முன்பாக அதை அறிக்கையிட்டு ஒருவருக்கு ஒருவர் வாக்கு கொடுத்து உறுதிக்கு அடையாளமாக கையை பிடித்து அறிவித்ததால் இவர்கள் கணவனும் மனைவியுமாய் இருக்கிறார்கள் என்று பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அறிவிக்கிறேன். ஆமென், ஆமென். முழங்கால் படியிடுவோம், முழங்கால் படியிடுவோம், முழங்கால் படி. சோத்திரம். இப்பொழுது இவர்களுக்காக ஜெபிப்பார்கள். சோத்திரம். அல்லேலூயா. Thank you. எல்லாரும் ஜெபிப்போம், எல்லாரும் ஜெபிப்போம்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எங்களுடைய முற்பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தாவே, ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, ஹalleluya. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே இந்த இரு மக்களை கர்த்தாவே ஒருவராக இணைத்து, ஒரு சரீரமாய் இணைத்து, ஹalleluya, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு குடும்ப ஜீவிதத்திற்கு தேவன் சகல நன்மைகளையும் கொடுத்து ஆதரித்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இரு பிள்ளைகள் பிறந்த நாளிலிருந்து இதுவரைக்கும் அவர்களை கண்மணி போல பாதுகாத்த தேவன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இன்னுள்ளதான நாட்களிலே ஹalleluya, ஸ்தோத்திரம். யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலமும் எவ்வளவு அழகானவை என்று சொன்னது போல பூமியிலே கர்த்தரோடு கூட சேர்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம். இருவருடைய கரங்களையும் மூன்றாவனாகிய சர்வ வல்லமையுள்ள
மேல் பிரகாசிக்கப்படி உங்கள் மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுவார். ஆமென். இப்பொழுது அந்த பதிவேட்டில் கையெழுத்து போட வேண்டியிருக்கிறது.
ரெஜிஸ்டர் எங்களுடைய திருச்சபையின் சார்பாக நாங்கள் கொடுக்கிறோம். அடுத்தபடியாக அவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாகவும் ஒரு ரெஜிஸ்டர் உண்டு. அதுவும் நாங்கள் இவர்களுக்கு எடுத்து கொடுத்து விடுவோம் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். முதலாவது சபையின் மூலமாக இந்த ரெஜிஸ்டர் கொடுக்கிறோம். Thank you.
இங்க பாருங்க, இந்த கேமரா பாருங்க. ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, சைடுல வந்து போங்க.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.